சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் நகர அதிமுக சார்பில் புரட்சித் தலைவி அம்மா பிறந்தநாள் விழா, பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம். நகர செயலாளர் சவுந்தரராஜன் தலைமையில் பிரம்மாண்டம். இனி விரிவான செய்தி. முன்னாள் தமிழக முதல்வரும் முன்னாள் அதிமுக பொதுச் செயலாளருமான புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி திருத்தணியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் திருத்தணி நகரமன்ற தலைவரும் திருத்தணி நகர அதிமுக செயலாளர் சவுந்தரராஜன் தலைமையில் விமர்சையாக நடைபெற்றது. முன்னாள் முதல்வர் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி திருத்தணி நகரத்தில் பல்வேறு வார்டுகளில் சிறப்பாக நடைபெற்றது. முதலில் மபொசி சாலை அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வேலாயுதம் மற்றும் வட்டச் செயலாளர் ஏமாத்ரி செய்திருந்தனர். தொடர்ந்து அமிர்தபுரம் ஒன்றாவது வார்டில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவச பிளாஸ்டிக் தண்ணீர் குடம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வட்டச் செயலாளர் ஆட்டோ பெருமாள் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் அதிமுக முக்கிய நிர்வாகிகள் சின்னப்பன், ஏழுமலை, சேட்டு, அன்பு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மேல் திருத்தணியில் வட்டச் செயலாளர் கதிர்வேல் ஏற்பாட்டில் அம்மா பிறந்தநாள் விழா இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து இரண்டாவது வார்டு ஏரிக்கரை பகுதியில் அம்மா பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வட்டச் செயலாளர் பிரதீப் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பைபாஸ் ரவுண்டானா பகுதியில் அதிமுக முக்கிய பிரமுகர் இளைஞரணி நிர்வாகி எல் டி ராஜ்குமார் ஏற்பாட்டில் அம்மா பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காந்தி ரோடு மூன்றாவது வார்டு பகுதியில் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நகர அவைத் தலைவர் குப்புசாமி, வட்டச் செயலாளர் A N A Shankar, Babu Achari உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முருகப்பா நகரில் உள்ள தனியார் முதியோர் தொண்டு நிறுவனத்தில் அம்மா பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு ஆதரவற்ற முதியோர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வட்டச் செயலாளர் தாமு, வட்டச் செயலாளர் ராமசாமி செய்திருந்தனர்.
அதனைத் தொடர்ந்து மேட்டுத் தெருவில் நகர அதிமுக முக்கிய நிர்வாகி மதன் ஏற்பாட்டில் அம்மா பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெரியார் நகரில் அம்மா பிறந்தநாள் நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வட்டச் செயலாளர் சக்திவேல், சண்முகம், கண்ணன் உட்பட கழக நிர்வாகிகள் செய்திருந்தனர். எம்ஜிஆர் நகர் பகுதியில் அம்மா பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கான அன்னதானம் வழங்கி இளைஞர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்களை வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வட்டச் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான ரமேஷ், தற்போதைய கவுன்சிலர் விஜய் சத்யா ரமேஷ் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து திருத்தணி நகர அதிமுக சார்பில் மபொசி சாலை அருகில் அமைக்கப்பட்டிருந்த அரங்கத்தில் நகர செயலாளர் சவுந்தரராஜன் தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பிறகு பொதுமக்களுக்கு நகர அதிமுக சார்பில் காலை முதல் மாலை வரை பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு தொடர் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காலை முதல் மாலை வரை தொடர்ந்து பல வகையான உணவுகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக காலையில் பொங்கல், சாம்பார், மதியம் பிரிஞ்சி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் என தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டே இருந்தது. பிறகு பிறகு மாலையில் கிச்சடி வழங்கப்பட்டது. இந்த மாபெரும் தொடர் அன்னதான நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட ஆவின் தலைவர் கவிச்சந்திரன், திருத்தணி திமுக ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஒன்றிய துணைத் தலைவரான இ என் கண்டிகை ரவி, பொதட்டூர்பேட்டை பேரூர் கழக செயலாளர் ஏ ஜி ரவிச்சந்திரன், நகர அம்மா பேரவை செயலாளர் சேஷன், நகர பொருளாளர் சுந்தரபாண்டி, முன்னாள் மாவட்ட மாணவர் அணி பொருளாளர் வழக்கறிஞர் தியாகராஜன், எல் டி ராஜ்குமார், உட்லண்ட்ஸ் அன்பு, நந்தகோபால், முன்னாள் மாவட்டம் எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் தாயுமானவன், வட்ட செயலாளர் ஏமாத்ரி, தாமு, ரமேஷ், ஆட்டோ பெருமாள், முன்னாள் கவுன்சிலர் ராஜேந்திரன், வட்ட செயலாளர்கள் ஹேமகுமார், ராமசாமி, இஸ்மாயில், சைக்கிள் ஷாப் சரவணன் மற்றும் வட்ட செயலாளர் சரவணன் உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருத்தணி அதிமுக ஒன்றிய செயலாளர் இ என் கண்டிகை ரவி.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களது எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று வாழ்ந்து மறைந்த மனித புனிதவதி மக்கள் மக்கள் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆனாலும் மக்கள் மனதிலே நீங்காத இடம் பெற்றிருக்கின்ற ஒரே ஒப்பெயர் பெற்ற தலைவி இரும்பு பெண்மணி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த தினத்தை ஒட்டி மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் உடைய தலைமையிலே இன்று தமிழகமெங்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் நடந்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக திருத்தணி நகர அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இன்று நாள் முழுவதும் தொடர் அன்னதானம் சுமார் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சுமார் மூணாயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் பேருக்கு வரை அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் கழகத்தினுடைய கழகத்தினுடைய.
புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா நல்லா அந்த அம்மா ஆட்சியில் நல்லா பெண்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் லேப்டாப் தந்தாங்க. அந் அப்புறம் அந்த மாதிரி சிறப்பாக நல்லா ஆட்சி பண்ணாங்க. அது மாதிரி இப்போது அவ்வளோவா தெரியல எங்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி. ஓகே.